திருச்சிற்றம்பலம். திருவாசகம். தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புன்மையேனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ என்னை நோக்குவார் யாரே என் நான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே. இதன் பொருள், உன்னுடைய இயல்பு இன்னதென்று மற்றவரால் அறிய உண்ணாத தலைவனே, பொல்லாத நாயினை நிகர்த்த சிறியனாகிய என்னை ஐயனே ஆட்கொண்டு அருளி புறத்தேதான் போக விடுவாயோ? விடுவதாயின் என்னை கடைக்கண் கொண்டேனும் கனிவுடன் காப்பவர் யாரோ? நான் செய்யத்தக்கதுதான் என்ன? எம்முடைய பெருமானே, பொன்னெனவே விளங்குகின்ற செந்திருமேனி உடைய எம் தந்தையே, எவ்விடம் சென்று யாரிடம் அடைக்கலமாவேன்? திருச்சிற்றம்பலம்.